மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
குரு அதிசார வக்கர பெயர்ச்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மேஷம் முதல் மீனம் வரை அடியேனாகிய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரும் ஐயா ஹரிஹர சர்மா இருவரும் வந்து கலந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு முறையும் என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, மாத ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள், அதை தவிர வருஷ பயிற்சிகள். வருஷ பயிற்சிகள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியது குரு பயிற்சி பலன்கள் மற்றும் ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடிய சனி பயிற்சி பலன்களையும் பார்க்குறோம். இதை தவிர கடந்த காலகட்டங்களில் நம்ம சனி வக்ர பயிற்சி பலன்களை பார்த்தோம். எப்பொழுதுமே சனி பகவானுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி வக்ர பலன் உண்டு. குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் அஞ்சாம் இடத்துல வந்தால் அது வக்ரம் பெறுறதுன்னு பேர். அதே போல் சனி நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வந்தால் வக்ரம் பெறுறது. அதே போல் குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி, சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது வக்ர நிவர்த்தி. அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம். கரெக்டாக பார்த்தோம்னா அன்னைக்கு புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி, அன்னைக்கு பாசம் அப்படின்றது கன்னியா மாதம். அன்னைக்கு பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அப்படியேற்பட்ட உயர்ந்த நாளான புதன்கிழமை குரு பகவானானவர் அதிசாரம் வாங்குறார். அதிசாரம்னா என்ன அப்படின்னாக்க முன்னோக்கி செல்வது, வக்ரம்னா என்ன ரிட்ராகேஷன் பின்னோக்கி செல்வது. அப்ப இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொன்னாப்பிட்டாலும் புதனாப்படாது அப்படின்ற புதன்கிழமையில அவர் அதிசாரம் வாங்குறாரு. இதுல அதிசாரம் எத்தனை நாள் இருக்கிறாரு? சற்றேறக்குறைய நாற்பத்தி ரெண்டு நாள் அதிசாரம் வாங்கி கடகத்துக்கு போறாரு. கடகத்துல போய் கடகத்துல குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம். கடகம் அப்படின்னாலே குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிட்ராகேஷன் வக்ரம் அடைகிறாரு. எங்க வக்ரம் அடைகிறாரு அப்படின்னா கர்க்கடகத்திலேயே புனர்பூசம் நாலாம் பாதத்திலேயே வக்ரம் அடைகிறாரு. அவர் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அது எதுல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னா மிதுன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப இந்த மொத்த காலகட்டங்கள் அவர் வக்ரம் மற்றும் அதிசார நாட்கள் அப்படின்னாக்க சற்றேறக்குறைய நூத்தி அறுபது நாள் வக்ரம் அதிசாரம். அதுலேயும் பார்த்தோம்னாக்க அதிசாரம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாள், அதை தவிர வக்ர காலகட்டங்கள் அப்படின்றது நூத்தி பதினெட்டு நாள். பின்னோக்கி செல்றதுல என்ன பலன்கள்? குரு பொறுத்தளவுக்கு அந்தனர் குரு, நல்ல காரியங்கள் மட்டுமே செய்யக்கூடிய குரு. குருவை பொறுத்தளவுக்கு கல்விக்கா இது த தனக்காரகன்போம் புத்திரக்காரகன்போம். ஒருத்தருக்கு புத்திரர் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. அப்போ புத்திரக்காரனான குரு அதிசாரம் வாங்குறாரு, அதுக்கப்புறம் வக்ரம் அடைகிறாரு. அவர் ரெண்டு ராசிக்கும் போறாரு, மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வராரு, கடகத்திலேருந்து மிதுனத்துக்கு போறாரு. அப்படியேப்பட்ட காலகட்டங்களில் இந்த குரு நின்ற இடத்தையும் பலப்படுத்துவார், அதோட பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார். எல்லா கிரகங்களுக்குமே விசேஷ பார்வை கிடையாது, நேர்பார்வை அப்படின்றது ஏழு. அதை தவிர விசேஷ பார்வை உண்டானது அப்படின்றது குரு பகவானுக்கு அஞ்சாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும். அப்போ நின்ற இடம் ப்ளஸ் ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவார், அஞ்சாம் இடத்தை வலுப்படுத்துவார், ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவார். சரி, இப்போ இந்த குருவை பொறுத்தளவுக்கு அதிசாரம் வர நாள்லையும் அதுபோல் வக்ர நிவர்த்தி காலகட்டங்களையும் பொதுவான ப பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குருவுக்குண்டான எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்மளுடைய astro doctor K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது குரு அப்படின்னு சொல்லும்போதே வியாழக்கிழமையை குறிக்கும். குரு என்பவரை பொறுத்தவரை வியாழக்கிழமை அதிகாலை முதல் ஹோரை, அதாவது சூரிய உதயத்தின் முதல் ஹோரையை குரு ஹோரைன்னு சொல்லுவோம். இந்த குரு ஹோரை அப்படின்றதுல வந்து நெய் விளக்கு, நெய் தீபம் போட்டு வணங்குவது பெரிய விசேஷம். நெய் தீபம் யாருக்கு போடணும்? அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கோ, இல்லைன்னா விநாயகருக்கோ, இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கோ வழிபட்டீர்களே ஆனால் உங்களுக்கு வந்த வரப்போகிற வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். சரி, இதற்கு பிறகு பார்த்தோம்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை ஜபிக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தலையானால் குருவுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தலையானால் எளிய பரிகாரமாக உங்களால் முடிஞ்சதேயானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நெய் தானம் கொடுங்கோ, நெய் விளக்கு போடுங்கோ, தேங்காய் தானம் கொடுங்கோ, தேங்காய் உடைக்கோ. பக்கத்தில் இருக்கிற கோவிலில் சதுர்த்தி அந்த மாதிரி விஷயங்களுக்கு விநாயகருக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்ததுன்னா சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடைச்சுட்டே வாங்கோ. எலுமிச்சம்பழம் தானம் கொடுங்கோ, எலுமிச்சம்பழம் மாலையாக வந்து போடுங்கோ.
அதை தவிர மஞ்சள் வஸ்திரங்கள் தானம் கொடுக்கணும், வாழைப்பழங்கள் தானம் கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து குருவினுடைய பொருட்களாக சொல்லப்படுறது. முடிஞ்சதுன்னா ஸ்வர்ண தானம் கொடுக்கலாம். தங்கம் விற்கிற விலையில பார்த்தாலேயானால் கொடுக்க முடிஞ்சதுன்னா சந்தோஷம். அதாவது மிகவும் அதிகமாக ஸ்வர்ண தானம் அப்படின்றது வந்து மிக உங்களால் முடிஞ்சதுன்னா பண்ணுங்க. அடுத்தது பார்த்தாலேயானால் புஸ்தகங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, பாடசாலையில் படிக்கக்கூடியவர்களுக்கு, அந்தணர்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் வந்து புத்தகம், நோட்டு, எழுதக்கூடிய நோட்டு. இப்போ வந்து புஸ்தகம் எல்லாமே வந்து இ காமர்ஸ், இ நோட் புக்ஸு அந்த மாதிரிலாம் வந்துடுது. அதனால் எல்லாமே டவுன்லோட் பண்ணிடுறான். அதனால் புஸ்தகம்ன்றதை விட நோட் புக், எழுதக்கூடிய பென்சில் பேனா எழுதக்கூடியது, இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி தானம் கொடுங்க. அதே மாதிரி இந்த ஜோதிஷம் சொல்கிறவாளுக்கு இந்த காலகட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும். ஜோதிடர்களுக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் அனுப்புங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த இந்த சுண்டல் சுண்டல் பண்ணி, அதாவது மூக்கு கடலை சுண்டல் பண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுங்க. அது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தென்னை மரம் தானம் கொடுங்கோ வியாழக்கிழமை அன்னைக்கு. அதே மாதிரி வாழைக்கன்று தானம் கொடுங்கோ. அதே மாதிரி அரச மரம் பக்கத்தில் இருக்கிற கோவில் பக்கத்தில் போய் ஒரு அரச மரமும் வச்சுட்டு வாங்க. அது வந்து உங்களுடைய குலம் விருத்தியாகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் குருவினுடைய பார்வையும் சரி, குரு இருக்கும் இடத்தையும் சரி சுபப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரே கிரகம். ஏன்னா குரு மட்டுமே அதிசுபர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் அவருக்கு அடுத்து தான் வந்து எல்லா கிரகங்களையும் சொல்கிறாங்க. அதனால் குருவின் பார்வையோ குரு இருக்கும் வீடோ இது ரெண்டும் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். குரு தான் வந்து கல்யாணத்துக்கு மிகவும் முக்கியமான அதான் கிரகம்னு சொல்லக்கூடியது. அதாவது குரு பலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக நம்ம இன்னி வரலும் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அதை தவிர பார்த்தாலேயானால் குரு எந்த இடத்தில் பார்த்தாலும் சரி அது வந்து ஒரு பெரிய மேன்மை பெறும். பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனத்திற்கு காரகனாகவும் குழந்தைகள் புத்திரர்கள் அதற்கு பிராப்திக்கு காரண காரகனாகவும் இருக்கக்கூடியவர் குரு. அதனால் சந்ததியும் வளரும், பொருளும் வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஏதாவது பிரச்சனையை கொடுத்ததுன்னா இப்போ சொல்ல சொன்ன எல்லா விதமான எளிய பரிகாரங்களை சொல்லுங்கள். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இப்போ இருக்கக்கூடிய குரு அதிசார வக்ர பெயர்ச்சியில் என்னென்ன விளைவுகள் வரும், அதற்கு எந்தெந்த கோவிலுக்கு போகலாம், அருகில் இருக்கக்கூடிய கோவில் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் ஒன்றொன்னா சொல்கிறோம். மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம். சிம்ம ராசி மகம்பூரம் உத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சூரியன். சிம்மம்னாலே ஒரு கம்பீரம் எப்பொழுதுமே உண்டானது தான்.
ஆட்சி அதிகாரம், அதை தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ஸு, சொல்லக்கூடிய வார்த்தைகளில் வந்து தான் என்ற ஒரு அகங்காரம், தான் செய்வது சரி என்ற ஒரு போ போக்கு, இது எல்லாமே சிம்மராசிக்கு உண்டானது. இது நன்மைகளும் இருக்குது, சில நேரத்தில் வந்து தவறுதலாக போகிறதும் இருக்குது. நன்மைகள் என்னென்னா, எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சுட்டே இருந்து பண்ணலாமா வேண்டாமா பண்ணலாமா வேண்டாமான்னு துணிந்து முடிவெடுக்க முடியாத நிலையில் இருந்தால் எந்த ஒரு விஷயமும் முன்னுக்கு போகாது. ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா பண்ணித்தான் ஆகணும். அது வந்து நல்லபடியாக முடிஞ்ச வரலும் அதை செயல்படுத்துக்குண்டான பார்த்துட்டே இருக்கணும். அது ஒரு தரம் செயல்படுத்தணும்னு இறங்கியாச்சுன்னா அதற்கப்புறம் திருப்பி யோசிக்கிறது பிரயோஜனம் கிடையாது. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அதை மாதிரி தான். தான் ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அதை ரொம்ப ஃபோக்கஸ்டாக பார்த்து அதை நிச்சயமாக நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு குருவின் அதிசார வக்கர பெயர்ச்சி எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு அதிசாரம் பெற்று வர்றார். அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டு வரலும் வந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் வந்து பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய கடகத்தில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பார்க்கும் பொழுது புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது குரு புத்திரகாரகன், ஐந்தாம் இடத்தின் அதிபதி, புத்திரஸ்தானாதிபதி, அவர் பன்னெண்டாம் இடத்துல போய் மறைந்து வக்கரம் பெற்றிருக்கிறது, அதிசாரம் பெற்றிருக்கிறது நிச்சயமான ஏற்றத்தை கொடுக்கும். எப்படி ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா, எப்பொழுதுமே குரு அஞ்சாம் இடத்துல நேரடியாக மறைஞ்சிருந்தார்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்காது. இதே மறைமுகமாக அவர் வந்து வக்கரகதி அடையிறதுனால எல்லா பலன்களையும் கூட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகள் மூலியமாக பெருமை வரும். அது தவிர பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்க்கிறார் குரு. பன்னெண்டாம் இடத்துல இருக்க வக்கர குரு, அதிசார குரு நாலாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த மூன்று இடத்தையும் பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை அமையும், அரசாங்கத்தில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். சத்ருக்கள், அதாவது எதிரிகள் அற்ற நிலை வரக்கூடிய வாய்ப்பு, எதிரிகளோட சுமூகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதுசாக வந்து வீடு, மனை இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறதுக்கு பார்த்துருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த அதிசார குரு கிட்டத்தட்ட கடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது நாள் இருக்கார். அதற்கு பிறகு அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கே திருப்பியும் போகிறார். பதினொன்றாம் இடத்துல இவ்வளோ நாள் செல்வத்தை அள்ளி கொடுத்த குரு வக்கரகதியில் போய் கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு நாள் வரலும் இருக்கார். மிதுனத்திலேயே வக்கரகதியில் இருக்கார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு என்ன மாதிரி மாறுதல்களை உங்களுடைய தொழிலில் செய்வார், அதை தவிர என்ன மாதிரி ஏற்றத்தை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு செய்வார் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. சிம்மம், சிம்மத்துக்கு பதினொன்றில் குரு, பதினொன்று அப்படின்றது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் குரு வக்ர தன்மையில் இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மையில் இருக்கார். எப்பொழுதுமே குரு நின்ற இடத்தை வளப்படுத்துவார். ஆனால் அவர் நல்லா இருந்தால், அவர் வக்ரகதியாக இருக்கிறதுனால நீங்கள் செய்கின்ற தொழிலில் சற்று இரக்கம் இருக்கும். மொத்தமாலாம் அங்கே வந்துடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் அவருடைய நட்சத்திர பாதத்தில் இருக்கார். குரு புனர்பூச நட்சத்திர பாதத்தில் இருக்கார். அவர் சுய நட்சத்திரம் சுயசாரம் வாங்கியிருக்கும் பொழுது கெடுக்கக்கூடிய அளவின் தன்மையை குறைப்பார். அதே போல் கொடுக்கக்கூடிய அளவின் தன்மையை குறைப்பார். நம்ம ஒரு வழக்கு மொழி சொல்லுவோம், பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிறது. அது இந்த காலகட்டங்களில் சிம்மராசி என்பர்களுக்கு இருக்குமா? இருக்கும். குரு நின்ற இடத்த கொஞ்சம் பண்ணுவார். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க குரு பகவானுக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்று நின்றுக்கிட்டு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வெற்றி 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 பெறக்கூடிய காலகட்டமாக காலகட்டம். என்ன சாமி, குரு வக்ரமாக இருக்கார், அந்த இடத்த கெடுப்பார் நீங்கள், ஆனால் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு, அதை மட்டும் எப்படி வலுப்படுத்துவார்? எப்பொழுதுமே குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ குருவுடைய பார்வை உங்களுடைய மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் வர்றதுனால நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய தன்மை கிடைக்குமா? கிடைக்கும். சரி, அடுத்தது மூணாம் இடத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? கம்யூனிகேஷன் பாவம்னு சொல்லுவோம். நீங்கள் இதுவரை சொன்ன சொல் வெல்லாமல் இருந்துச்சு, நீங்கள் சொன்ன சொல் வெல்லக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர கம்யூனிகேஷன் துறைகள், இந்த ஏர்டெல்லு, ஜியோ, பிஎஸ்என்எல்லு, இதை போல் கம்யூனிகேஷன் துறையில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அத்தனை பேருக்கும் கடந்த காலகட்டங்களில் பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்காம இருந்துச்சு. அது எல்லாமே இந்த வக்ரகதியான நூற்றி பதினெட்டு நாளும் அள்ளி கொடுப்பாரா? அள்ளி கொடுப்பார். சரி, இதை தவிர குருவுடைய விசேஷ பார்வை அப்படின்றது ஒன்பதாம் பார்வை. ஒன்பதாம் பார்வையாக அவர் ஏழாம் இடத்தை, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஏழாம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கார், கூட ராகு பகவானும் இருக்கார். ஒரு வக்ரத்தை இன்னொரு வக்ர கிரகம் பார்க்கும்பொழுது அந்த இடம் மேம்படுமே தவிர பிரச்சனை வராது. கடந்த காலகட்டங்களில் கணவர் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குறைவு இருந்துச்சு. அந்த ஒற்றுமை குறைவு அத்தனையும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், தொழில் பார்ட்னரும் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. தொழிலில் மேம்பாடு அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு.
சரி, திருமணம் ஆகி போயிடுச்சு, அவங்களுக்கு வம்சம் விருத்தி அப்படின்றது அஞ்சாம் பார்வை, அது ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பூர்வ புண்ணிய சொத்துக்களில் கடந்த காலகட்டங்களில் இருந்த லிட்டிகேஷன், வம்பு வழக்கு பிரச்சனை, பூர்வ புண்ணிய சொத்துக்கள், மூதாதையர் சொத்துக்கள், தாத்தா பாட்டி சொத்துக்கள், அப்பா சொத்துக்கள் அனுபவிக்கிறதுல சிக்கல்கள் இருந்துச்சு. அந்த சிக்கல்கள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? சிக்கல்கள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர குலதெய்வ வழிபாடுக்கு புறப்படணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. குலதெய்வ வழிபாடு எப்போ ஒருத்தருக்கு குலதெய்வம் வருதோ, குலதெய்வம் எப்போ வீட்டில் வராங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்களும் வர ஆரம்பிக்கும். எப்போ குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் வந்தாச்சோ புத்திரக்காரர்கள் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலு பெறும்போது பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அப்போ இந்த மூணும் இருந்தால் அவங்களுக்கு குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் குழந்தைகளுக்கு உண்டான உடல்நல ரீதியான பிரச்சனை, மனநல ரீதியான பிரச்சனை, படிப்பில் பிரச்சனை, திருமணமாகலை என்று ஏக்கம் இருந்த இந்த பிரச்சனை அத்தனையும் இந்த வக்ரகுரு பார்க்கறதுனால கண்டிப்பாக வெற்றி பெறுமா? வெற்றி பெறும். குரு அஞ்சாம் பார்வை பா ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால உங்களுடைய அஞ்சாம் இடம் மேம்படுது. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த குரு அதிசாரம் மற்றும் வக்ர பெயர்ச்சி அற்புதமாக இருக்குமா? அற்புதமாக இருக்கும். ஆனாலும் ஒரு சில தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், மகம், பூரம், உத்திரம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலனின் அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ நாம் சரணாகதி அடைய வேண்டியது சோழ வந்தான் பக்கத்தில் குருவித்துறை அப்படின்ற ஒரு ஸ்தலம் இருக்குது. ரொம்ப புகழ்பெற்ற ஸ்தலம், ரொம்ப பாடல் பெற்ற ஸ்தலம். அங்கே உள்ள கோயிலுக்கு போயிட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, குரு பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் எப்படி சூரியனை கண்ட பனி எப்படி விலகுதோ அதே மாதிரி விலகுமா? விலகும். சரி சாமி, நான் வேற ஏதாவது பண்ணலாமா, அங்கே தான் போனோமா அப்படின்னாக்க இன்னொரு இடமும் இருக்குது. என்ன இடம் அப்படின்னாக்க கும்பகோணம் பக்கத்தில் சூரியனார் கோயில் அப்படின்னு இருக்கு. அந்த சூரியனார் கோயில் அப்படின்றது என்ன விசேஷம் அப்படின்னாக்க அவர் தன்னுடைய இரு மனைவியான சாயாதேவி மற்றும் உஷாதேவியோட சேர்ந்து இருப்பாங்க. அது மட்டும் விசேஷமா அப்படின்னா அது மட்டும் விசேஷம் இல்லை, அவரை குரு பார்க்கக்கூடியது அந்த இது பக்கத்தில் நேர் எழுத்தாப்புல இருந்து குருவும் சூரியனும் சத சப்தமத்தில் பார்க்கக்கூடிய இடம். அந்த யோகத்துக்கு பேர் சிவ ராஜயோகம்னு பேர். அப்போ இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த சூரியனார் கோயில் போயிட்டு சூரிய பகவானுக்கு அபிஷேகங்களும், இது இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க அங்கே பாக்கி உள்ள எட்டு கிரகங்களுக்கும் தனித்தனி சன்னிதானம் இருக்குது. அப்போ அந்த எட்டு கிரகங்களுக்கும் அபிஷேகம் மட்டும் அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தாக்க வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் விலகுமா? விலகும். சாமி, சூரியனார் கோயில் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, சோழவந்தான் பக்கத்தில் உள்ள குருவித்துறைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏதாவது பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழைய கால சிவன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு ஹோரை கார்த்தால ஆறு டு ஏழு, அந்த ஆறு டு ஏழில் போயிட்டு ஒரு நெய் தீபம் போட்டு ஒம்பது முறை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சு போச்சா? அதுக்கு அடுத்தது அந்த மாசத்தில் உள்ள கடைசி வியாழக்கிழமை அன்னதானம் பண்ணுங்க. தானத்தில் சிறந்தது நிதானம், அதோட பெருமிக்கானது அன்னதானம். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும். அதை தவிர தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. தவிக்கின்றவங்களுக்கு தண்ணி பாட்டிலும் உணவும் வாங்கி கொடுங்க. அதே போல் பட்சிகளுக்கு தண்ணி வைங்க. அதே போல் காகங்களுக்கு சாப்பாடு எக்காரத்துக்கு கொண்டு பழைய சாப்பாடை வைக்காதீங்க, சுடு சாப்பாட்டை வைங்க. அப்போ இது எல்லாம் செய்யும் பொழுது இந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் விலகுமா? விலகும் சிம்மராசி என்பவர்களுக்கு. அப்போ இந்த காலகட்டங்களில் சிம்மராசி என்பவர்களுக்கு சற்றேறக்குறைய நூற்றி அறுபது நாள். இந்த நூற்றி அறுபது நாளில் நாற்பத்தி ரெண்டு நாள் அதிசாரத்தில் இருக்கார். அதுக்கு அடுத்தது நூற்றி பதினெட்டு நாள் வக்ரகதியில் இருக்கிறாரு. இப்போ மொத்தத்தில் இந்த சிம்மராசிக்கு வக்ரமும் அதிசாரமும் என்ன பலன்களை கொடுக்கும்ன்றத கன்க்ளூஷனை நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கிறவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சிம்ம ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு அதிசாரம் பெற்று வக்ரகதி அடைவதன் மூலியமாக சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர உங்களுக்கு பார்த்தாலேயானால் புது வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் விற்கக்கூடிய யோகமும் வரக்கூடும். லிட்டிகேஷன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அது தவிர வந்து கோர்ட்டு வழக்கு வம்பு இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வக்கரம் பெற்ற குரு மிதுனத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதன் மூலியமாக நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அரசு அரசியல் அரசியல் சார்ந்த ஒரு கான்ட்ராக்ட் தொழில் அந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருப்பினும் சப்தமத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைகிறார். அந்த காலகட்டத்தில் உடல் நலத்தின் பாதிப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வக்கர குரு சனியை பார்க்கிறார். இது வந்து நல்ல ஒரு விசேஷம். இருப்பினும் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். கூட்டு தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த குரு அதிசார வக்கர பெயர்ச்சியின் மூலியமாக வரும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.